ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன திருப்புகழ் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, முருகம யூரச் சேவக அப்படிங்கிற திருப்புகழ் தான் நமக்கு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து உள்ளே வந்து போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு முருக அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ முருக அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெஃபினேஷன் இருக்குது. ஸோ வந்து அது நமக்கு கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். ஆறுமுக பெருமானுடைய திருநாமங்கள்லேயே சிறந்தது வந்து பார்த்திங்கன்னா முருகா அப்படிங்கிற நாமம் தான். இது வந்து பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சரி, அப்போ முருகு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத என்னைக்காவது நீங்கள் சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? தமிழில் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் இந்த மூன்று இனங்கள் வந்து தமிழில் இருக்குது. ஸோ தமிழ் கடவுளாகிய எம்பிரானுக்கு இந்த மூன்று இனங்களிலிருந்தும் மூன்று எழுத்துக்கள் கூடி தான் முருகு அப்படின்னு சொல்லி அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இனிமையான கடவுளாக இருக்கிறனால மெல்லினம் வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்தாகவும், இடையினம் வந்து நடுவிலையும், வல்லினம் வந்து கடைசியிலையும் வந்து வந்திருக்கு. ஸோ முருகா அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு எழுத்துக்கு பின்னாடி இல்லை ஒரே ஒரு சொற்றொடருக்கு பின்னாடி எவ்வளோ விளக்கங்கள் இருக்குது பாருங்கள். அதையும் தாண்டி அகரம் ஆக்கும் தொழிலையும், உகரம் அழிக்கும் தொழிலையும், மகரம் அதுவும் அழிக்கும் தொழிலையும் தருகின்றது. ஸோ எனவே இந்த ஓங்காரத்தின் பிரிவுகளாக இருக்கக்கூடிய இந்த மூன்று எழுத்துக்களும் மூன்று தொழில்களையும் செய்கின்றன அப்படிங்கிறது இதன் மூலியமாக நமக்கு தெரிய வருது. இதில் உகரம் வந்து பார்த்திங்கன்னா காத்தல் தொழிலை வந்து செய்கின்றது. சரி, இனி முருகு அப்படிங்கிற சொல்ல வந்து என்ன மாதிரி மூன்று உகரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இம் அப்படிங்கிற அந்த எழுத்தில் ஊ அப்படிங்கிற உகரம் இருக்குது. இர் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஊ அப்படிங்கிற உகரம் இருக்குது. இக் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஊ அப்படிங்கிற உகரங்கள் இருக்குது. ஸோ ஆன்மாக்களை இந்த மூன்று உலகங்களிலும் சரி, முக்காலங்களிலும் சரி, முப்போதும் சரி, மும்மையிலும் காப்பாற்றுகின்ற திருமந்திரம்தான் முருகு அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே முருகு முருகு அப்படின்னு சொல்லி நாம் மனம் வந்து உருக வேண்டும். ஸோ முருகு முருகுன்னு சொன்னால் நம் மனம் வந்து உருகும். பெரும் பெயர் வந்து பார்த்திங்கன்னா முருகு அப்படின்னு சொல்லி நக்கீரரும், மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதரும் கூறக்கூடிய அழகை வந்து நம்ம இந்த வரிகள் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த முருக அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மீனிங் இருக்குன்னு பாருங்கள். இதுதான் தமிழினுடைய சிறப்பு. அதுக்கப்புறமா தமிழோட கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பெயரின் சிறப்பு வந்து இதுதான். ஸோ நம்ம திருப்புகழ் வந்து ஆடியோ கேட்டவங்க இதுக்கப்புறம் முருக பக்தர்கள் யாராவது இருந்தாங்கன்னா முருகா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அந்த பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத 4 பேருக்கு வந்து எடுத்து சொல்லுங்கள். அடுத்தது மயூரச் சேவக அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மயூரம் அப்படின்னா மயில் அப்படின்னு அர்த்தம், சேவகன் அப்படின்னா வீரன் அப்படின்னு அர்த்தம். அப்போ மயூரச் சேவக அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆணவ மலமாக இருக்கக்கூடிய சூரபத்மன் மயில் உருவை தாங்கி வந்தார். அவனோட பண்டை பிறப்பில் வந்து மயில் உருவமாக இறைவனுக்கு வந்து சூரபத்மன் என்ன பண்ணுறாருன்னா பணி வந்து செய்யறதுக்காக எல்லை இல்லாத தவம் புரிந்தவனாதலின் அந்த மயிலின் மீது முருகவேல் அமர்ந்து அருள் புரிந்தார். ஸோ ஆணவத்தை அடக்குவதே வீரம். அதனால தான் மயூரச் சேவக அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து சொல்கிறாரு. ஸோ மயூரச் சேவக அப்படின்னா ஆணவத்தை அடக்குவதே வீரம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஏனர் பூதரி முளை மீதே முழுகிய காதற் காமுக. இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஏனல் அப்படின்னா திணைப்புணம் அப்படின்னு அர்த்தம். பூதரம் அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். ஸோ மலை பூமியை வந்து தாங்குவதனால இந்த பெயர் வந்து வந்திருக்கு. ஸோ மலையில் வாழ்கிறதுனால வள்ளி அம்மையாரை பூதரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதையும் தாண்டி வள்ளியம்மாருக்கு ஞானம், ஓகேங்களா, ஞான பண்டிதனி அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. ஸோ வள்ளியம்மையாருடைய தனம் அப்படிங்கிறது ஆன்மாக்கள் இடத்துல விளங்கக்கூடிய ஞானம்தான் வள்ளியம்மையாருடைய தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஞானத்தில் தான் ஞான பண்டிதன் வந்து முழுகி போகிறாரு. ஸோ காமனை எரித்த கனற்கண்ணி, ஸோ அருட்சோதி சுடராய் வந்த பெருமான் ஞானத்தை இன்றி வேறு பொருளை வந்து விரும்ப மாட்டான் அப்படின்னு இந்த வரியின் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இரு தனங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஞானம்னு சொல்லலாம். ஸோ ஞானங்களும் ரெண்டு இருக்குது, பரஞானம் அபரஞானம். அது இந்த மாதிரி பொருள் கொள்ள அறியாதார் அவல உரை கொண்டு இருள் நிறைய சென்று இடர்படுவர். ஸோ ஃபஸ்ட்டு கடவுள்னால் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும் முழுமையாக. ஸோ அதை தெரிஞ்சுக்காமல் எது எதையோ பேசுகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இடர்படுவர், ஸோ துன்பப்படுவர் அப்படின்னு சொல்லி இந்த ஏனர் பூதரி முளை மீதே முழுகிய காதற் காமுக அந்த வரியின் மூலிமா நமக்கு தெரிய வருது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த திருப்புகழை இந்த வழியோடு நான் வந்து ஸ்டாப் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட கண்டினியூட்டி வந்து வரும். ஸோ நம்ம சேனலில் போடுற வீடியோஸ், ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதையும் தாண்டி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேஸ் பண்ணி நான் வந்து வீடியோஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறேன். ஸோ யாராவது டிஎன்பிஎஸ்சியும் படிக்கிறவங்க இருந்தாங்கன்னா நம்ம சேனலில் வந்து அவங்கள வந்து பார்த்து அவங்களுக்கு என்ன பயன் வேணுமோ அந்த பயனை வந்து பெற்றுக்கொள்ள சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்க விஷயத்தை 4 பேருக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். முருகப்பெருமானை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். Thank you. Bye bye all.